துவா செய்தோம், ஆனா துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லையே, நாங்க எத்தனையோ வருடமாக துவா செய்கிறோம். அன்பானவர்களே, இன்னொரு விடயத்தை நாங்க கவனிக்கணும். துவா செய்வதற்கு முன்னால நாங்க பாவத்திலிருந்து தூரமாக இருக்கணும், ஹராமான உணவுகளை விட்டு பாதுகாப்பாக இருக்கணும். ஏமாத்தி வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் சரிதான், ஹராமான எந்த ஒரு வழியில சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியம் எங்கிற உடம்புல இருக்கிற வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல கூறினாங்க, ஒரு மனிதர் பாலைவனத்துக்குள்ள பாலைவனத்தில் இருக்கிறாரு, ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில் இருக்கிறாரு. எந்த அளவுக்கு அவருக்கு கஷ்டமான நிலைமை என்று சொன்னா, அவருடைய முடியெல்லாம் பரட்டையாகி பாலைவன புழுதியெல்லாம் உடம்புல பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் கையேந்தி யா ரப் யா ரப், எனது இரட்சகனே எனது இரட்சகனே என்று சொல்லி துவா செய்கிறார். ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, வமத்அமுஹு ஹராம், அவருடைய குடிபானம் ஹராமாக இருக்கிறது. வமஷ்ரபு, அவருடைய சாப்பாடு ஹராமாக இருக்கிறது. வமஷ்ரபுஹு ஹராம், அவர் குடிக்கிற குடிபானம் ஹராமாக இருக்கிறது. அவருடைய முழு உடம்பும் ஹராத்தில் இருக்கிறது. ஃபஅன்னா யுஸ்தஜாபு தாலிக், அவருடைய துவா எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் கூறினாங்க. அதனால் அன்பானவர்களே, இந்த விடயங்களை நாங்கள் கவனிக்கணும், பாவத்திலிருந்து தூரமாகணும், ஹராமான கொடுக்கல் வாங்கல் எல்லா விடயங்களை விட்டும் தூரமாகினால்தான் எங்களுடைய துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வார். அதனால் இந்த எங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம் அல்லாஹு தாலா ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். அது ஒவ்வொரு நேரமும் எங்களுக்கு பாக்கியம்தான். அதுலேயும் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப